போப் பிரான்சிஸ் மருத்துவமனையை பற்றி தன்னுடைய கருத்துக்களை இப்படி சொல்லியிருக்கிறாரு. ஆலய சுவர்களை விட மருத்துவமனை சுவர்களே பல உருக்கமான பிரார்த்தனைகளை கேட்டிருக்கின்றன. விமான நிலையங்களை விட மருத்துவமனைகளில்தான் உண்மையான முத்தங்கள் பரிமாறப்பட்டிருக்கின்றன. இங்கே மருத்துவர்கள் எந்த பாலின பேதத்தையும் பார்க்காமல் உயிர்களை பாதுகாக்கிறார்கள். பணம் படைத்த மருத்துவர் பணமில்லாத பிச்சைக்காரனின் உயிரை காப்பாற்றுகிறார். தீவிர சிகிச்சை பிரிவில் ஒரு யூத மருத்துவர் இனவெறியாளனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கிறார். போலீசும் கைதியும் ஒரே அறையில் ஒரே மாதிரி சிகிச்சையை பெறுகிறார்கள். கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு காத்திருக்கும் மிகப்பெரிய செல்வந்தர் ஒரு ஏழையின் கல்லீரலை வாங்க தயாராக இருக்கிறார். இந்த தருணங்களில்தான் மருத்துவமனை மக்களின் காயங்களை தொடுகிறது. மருத்துவமனைகளில்தான் தேவனின் சித்தப்படி வித்தியாசமான உலகங்கள் சங்கமமாகின்றன. உங்கள் அன்புக்குரியவர்களை அரவணையுங்கள். ஒவ்வொரு மனிதனும் தனக்கு தேவையானவைகளை சம்பாதிக்க வேண்டும். அது போதும். திரளான சொத்துக்களை வாங்கி குமிக்காதீர்கள். உங்களையும் மதித்து அடுத்தவர்களையும் மதியுங்கள். அதிகமாக அன்பு செலுத்துங்கள். அதிகமாக மன்னியுங்கள். இன்னும் தீவிரமாக வாழுங்கள். மீதியை ஆண்டவரின் கைகளில் ஒப்படைத்து விடுங்கள்.